15 தொகுதிகளில் மோசடி இல்லைன்னா இன்று மோடி பிரதமரே இல்லை அப்படின்னு ஆதாரங்களை வெளியிட்ட rahul gandhi டெல்லியில் நடைபெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் 2024 மக்களவைத் தேர்தலும் மாநில சட்டமன்ற தேர்தலில் நடந்த மிகப்பெரிய முறைகேடுகளை டிஜிட்டல் திரை வழியாக புள்ளி விவரங்களுடன் rahul gandhi வெளியிட்டிருக்காரு. கர்நாடகாவில் மகாதேவபுர தொகுதியில் மட்டும் 1,00,250 வாக்குகள் மோசடி நடந்திருக்கிறதா rahul gandhi குறிப்பிட்டுள்ள தரவுகளில் அதிர்ச்சி அளிச்சிருக்கு. இதில் 11,965 பேர் போலி வாக்காளர்கள், 40,009 பேர் போலி முகவரி வாக்காளர்கள், மேலும் 4,132 பேர் போலி புகைப்பட வாக்காளர்கள், 33,692 பேர் படிவம் 6 முறைகேடு வாக்காளர்கள் என்று விவரித்தார். பெங்களூரு மத்திய தொகுதியில் பாஜக 658 வாக்குகள் பெற்று 32,707 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றது. ஒரு அறை கொண்ட வீட்டில் 80 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் குர்கிராத் சிங் டான் என்ற ஒருவரின் பெயர் 4 வேறுபட்ட வாக்கு சாவடிகளில் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு. ஆதித்யா ஸ்ரீவஸ்தவா என்ற வாக்காளர் கர்நாடகம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய 3 மாநிலங்களில் பதிவாகி இருப்பதாகவும் ஹரியானாவில் 8 தொகுதிகளில் சேர்த்து காங்கிரஸ் மொத்தமா 22,779 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைந்தது. மொத்தமா அந்த மாநிலத்துல 2 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்கும் மாநிலத்தில் இந்த குறுகிய வித்தியாசம் மோசடிக்கான காரணம்னு rahul gandhi குறிப்பிட்டிருக்காரு. 98, 96, 95 வாக்காளர்களுக்கு புதிய வாக்காளர் அட்டைகள் வழங்கப்படுவதாகவும் 70 வயது ஷகுன் ராணி என்ற பெண்ணின் பெயரில் 2 முறை படிவம் 6 கொடுக்கப்பட்டு 2 வாக்குச்சாவடியில் வாக்களித்த ஆதாரம் இருப்பதாகவும் வெளிப்படுத்தினார். ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் முகவரியில் 0 என்றும் தந்தை பெயர் IJKELM போன்ற அர்த்தமற்ற எழுத்துக்களின் பதிவாகி இருப்பதாகவும் rahul gandhi தெரிவித்தார். மக்களவை தேர்தலில் 70க்கும் அதிகமான தொகுதிகளில் முறைகேடு நடந்திருப்பதா rahul gandhi குற்றம் சாட்டியிருக்காரு. இந்த ஆண்டு இறுதியில் தேர்தலை எதிர்கொள்ளும் பீகாரில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரில் 65 வாக்காளர்களை ஒரே மாதத்தில் நீக்கியிருப்பது பாஜக தேர்தல் ஆணையத்தின் கள்ளக்கூட்டை அம்பலப்படுத்துவதாக rahul gandhi கடுமையாக குற்றம் சாட்டியிருக்காரு. மகாராஷ்டிரா வாக்காளர் பட்டியல் மின்னணு வடிவில் வழங்க தேர்தல் ஆணையம் மறுத்து வாக்குச்சாவடி சிசிடிவி காட்சிக்கான அணுகலை கட்டுப்படுத்தி சதியை மூடி மறைக்கும் முயற்சின்னு rahul gandhi விமர்சிச்சிருக்காரு. 7 அடி உயரத்திற்கு காகித வாக்காளர் பட்டியலை ஆராய 6 மாதங்கள் ஆனதால் மின்னணு வடிவம் கிடைத்திருந்தால் விரைவில் முடித்திருக்கலாம் என்று தெரிவித்தார். குறைந்த பெரும்பான்மையுடன் தான் மோடி இருக்கிறார். 25 தொகுதிகளில் மட்டும் பெரும்பான்மைக்கு தேவை. பாஜக வெற்றி பெற்ற 25 தொகுதிகளில் 33,000க்கும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் மட்டுமே அக்கட்சி வெற்றி பெற்றதாகவும் 15 இடங்களில் மோசடி நடக்காம இருந்திருந்தா மோடி இன்று பிரதமரே இல்லை என்று அடித்து கூறினார் rahul gandhi. இந்த நாட்டில் பெரிய குற்றவியல் மோசடி நடந்து வருதுன்னு சிசிடிவியும் வாக்காளர் பட்டியல் தான் இந்த குற்றத்திற்கு ஆதாரம்னு அதை அழிக்க முயற்சிப்பது ஜனநாயகத்திற்கான நேரடி அச்சுறுத்தல் என்று rahul gandhi தீர்மானமாக எச்சரித்தார். தேர்தல் ஆணையம் மற்றும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரான rahul gandhiயின் இந்த புள்ளி விவரங்களுடன் கூடிய குற்றச்சாட்டுகள் இந்திய அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது.